சிவாய நமக. இசையும் இறைவனும் ஒன்று. அந்த ஒன்று வந்து என்னன்னா நம்ம மனதை தெளிவுபடுத்தும் ராகம். இன்னொன்று, இந்த ராகத்தில் ராக ஓட்டம் உண்மையான இறைவனின் முகத்தில் கடக்கும் பல்வேறு உணர்ச்சிகளுடன் ஒப்பிடும் ராகம். இன்னொன்று அப்படின்னா இது உண்மையான ராகமும் கூட, ஒரு பிரமிக்க வைக்கும் ராகம், ஒரு வசீகரிக்கும் ராகம். அது எப்படின்னா சண்முகருடைய ஆறு முகம் போல் ஆறு ராக உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய ராகம். அதுக்கு என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா, சரவண பவ என்னும் திருமந்திரம் அதை சதா ஜபியன்னாவே. நம்ம சினிமா பாடல் எடுத்துட்டோம் அப்படின்னா, பழம் நீயப்பா ஞான பழம் நீயப்பா தமிழ் ஞான பழம் நீயப்பா. இதில் நமக்கு அன்றாடம் டெய்லி எல்லோரும் நினச்சிட்டு இருக்கிற ஒரு ஒரு நமக்கு முருகனை பற்றி அன்றாடம் சிந்தனை பண்ணுறோம் சண்முகப்பிரியா ராகம் அப்படின்னா கந்த சஷ்டி கவசம். சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டரு குதவும் செங்கதிர் போய் வேலோன், இந்த பாடல். அடுத்தது பார்வதி நாயகனே. இதெல்லாம் நமக்கு அழியாத இசையினுடைய ஒரு அமைப்பை நமக்கு கொடுக்கக்கூடிய ராகம். இன்னொன்று என்ன அப்படின்னா, விளையாட இது நேரமா, ஆ விளையாட இது நேரமா. அடுத்து சினிமா பாடல் நம்ம எடுத்துட்டோம்னா, மறைந்திருந்து பார்க்கும் மருமவனா, இந்த பாடல். அடுத்தது என்ன அப்படின்னா, சொல்லாயோ வாய் திறந்து, ஆ சொல்லாயோ வாய் திறந்து. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறது? நம்பிக்கையோட ஒரு மனதை ஒரு மயக்கக்கூடிய ராகம்னு நம்ம இதுலேருந்து தெரிஞ்சுக்கிறோம். உணர்ச்சி பூர்வமாக எல்லா விஷயத்திலும் எல்லா நன்மையும் நமக்கு டெய்லி கிடைக்கிறதுக்கு இந்த சண்முகப்பிரியா ராகத்தை பாடி சிந்தித்து எல்லா விதமான நலனும் மனோபலமும் முயற்சியும் திறனும் அதன் மூலமாக நம்முடைய சக்கரங்களும் நம்மளுடைய மருத்துவ குறிப்பில் வந்து அது செயலாக்கமாக வருவதற்கு இறைவனை பிரார்த்திப்போம்.
நமக்கு மனோ முயற்சியை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு பக்தி சுவையை தரக்கூடிய சிந்தனையை ஏற்படுத்தக்கூடிய ராகமாக இருந்து இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பகுதியிலும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
கந்த சஷ்டி கவசம் சிறப்புற அமைந்திருக்கும் ராகம் இது. இதை நாள்தோறும் இசைப்பதால் மன தெளிவு கிடைக்கிறது, மாறுதல் கிடைக்கிறது. இந்த தகவலை தந்த இசை ஆசிரியர் திருமதி ஆர் ராமலட்சுமி அவர்களின் ஸ்ரீ அகாடமி மூலம் இருபத்தி ஒன்றாம் தேதி உலக இசை தினத்தை முன்னிட்டு அன்று மாலை ஏழு இருபது முதல் எட்டு பதினைந்து வரை இலவச இசை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள். இங்கு கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் முன்னதாகவே நீங்களும் தொடர்பு கொண்டு பங்கேற்கலாம். மேலும் கூடுதல் தகவல்களோடு அடுத்த பதிவில் சந்திப்போம். அதுவரை நன்றி.